காக்கின்ற பணியை தன் பணியாக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு வருகின்றது பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அழியவிருந்த யுகத்தை, அழிகின்ற பிரபஞ்சத்தை காத்து நின்றது அற்புதமான சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட புண்ணிய நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தர்மம் உயர்கின்ற பொழுது அற்புதமாக தர்மத்தின் மூலமாக பிரபஞ்சம் காக்கப்படுகின்றது. அவ்வாறு காக்கப்படுகின்ற பிரபஞ்சத்திலிருந்து தான் எம் போன்ற சித்தர்கள் அனுக்கிரகம் புரிய முடியும் என்பதை சிவமகா வாலைச்சித்தன் உரைப்பதனை அகத்தியன் ஊர்ஜிதமாக தெரிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் மெருகேறி வருகின்ற அற்புதமான இச்சூழல்தனில் தன் உடை, தன் நடை, தன் பாவனை போன்று அனைவரும் மாறியிருக்க வேண்டும் என்ற எண்ணம் உயர் எண்ணம். ஆனால் அவனவன் பயணம் தனித்தனி வினைப்பயணம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனவன் யான் உரைத்தவாறு உள்ளுக்குள் உயர் ஞான சிந்தனை எழுகின்ற போதுதான் அவன் உயர்வான். எத்துணை நேரம் உரைத்த பொழுதும் அத்தகைய சங்கரன் உரைத்தவாறு இச்செவிகளில் பெற்று இச்செவிகளில் விட்டால் அதற்கு பொறுப்பு சபையல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதை போல் தான் அம்மகான் எம்மகானாக இருந்த பொழுதும் உரைக்கின்ற உரை சரியான உரை, கேட்கின்ற மானிடன் பயணம் நல்பயணமாக இருக்க வேண்டும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.